கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். இரண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மூன்று ராஜாக்கள் யுத்தத்துக்கு சென்றார்கள். போகிற வழியிலே வனாந்தரத்தில் தண்ணீர் இல்லை, தடுமாடிக்கொண்டிருந்தார்கள். தங்களுடைய எல்லா முயற்சிகளையும் அவர்கள் பிரயத்தனம் பண்ணி பார்த்தார்கள். தண்ணீருக்கு வழியில்லாத ஒரு நிலை இருந்ததாக வேதவசனம் மிக தெளிவாக சொல்கிறது. இந்த நிலையில்தான் எலிசா என்று சொல்லக்கூடிய தேவனுடைய மனிதனிடத்துல யோசபாத் என்கிற ராஜாவின் மூலமாக போய் கேட்கிறார்கள். அவர் மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தை உரைக்கப்பட்டது. நீங்க இந்த பள்ளத்தாக்குல எங்கும் வாய்க்கால வெட்டுங்க, காத்தும் இருக்காது மழையும் இருக்காது, ஆனா தண்ணி உங்களுக்கு வந்துடும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய தேவைக்காக கலங்கி கொண்டிருக்கின்றீர்களா? அடுத்த கட்ட காரியங்களுக்கு நான் என்ன செய்வேன் என்று ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? அதற்கு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது. ஆனால் நீங்கள் விரும்பினபடி காரியம் நடக்கும், விரும்பினபடி தேவைகள் சந்திக்கப்படும். காரணம், சூழ்நிலைகளை தலைகீழாக மாற்றுகிற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். பணமும் இன்றி படிப்புமின்றி உங்களை உயர்த்த முடியும். ரொக்கமுமின்றி நகையுமின்றி உங்களுடைய வாழ்வை ஆண்டவர் நிர்ணயம் பண்ண முடியும். வேலையுமின்றி குடும்ப பொருளாதாரமும் இன்றி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். காரணம், அடிப்படை காரியத்துல ஒன்றுமே இல்லாட்டாலும் கர்த்தரை நம்புகிற விஷயத்திலையும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற காரியத்திலும் நம்ம இணங்கி இருப்போமே என்றால் நம்முடைய வாழ்வை தலைகீழாக மாற்றுவார். நீங்களே நீங்கள் ஆச்சரியமாக நினைப்பீர்கள், ஓ, இப்படி ஒரு வாழ்வு எனக்கு கிட்டும், நான் எதிர்ப்பு நினைக்கவே இல்லை. எந்த முயற்சியும் இல்லாமல் உங்களை உயர்த்தக்கூடிய ஆண்டவர் உண்டு. நீங்க காற்றை நோக்கி பார், இவர் மூலமாய் காற்று வந்துடாதா? இவர் மூலமாய் மழை மழை வந்தா தண்ணி வந்துடாதா? அவர் தானே எனக்கு உயர்வுக்கு காரணம், இவர் தானே. நோ, மனிதர்களை தொங்க வேண்டாம், பணத்தை சார்ந்து கொள்ள வேண்டாம், கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ளுங்கள். இல்லாமை நடத்துகிற கர்த்தர் உங்களோடும் உங்களையும் நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நல்ல ஆண்டவரே, ஆதாரம் இல்லாமல் ஆசீர்வதிக்கிறவர் நீர் என்பதை நாங்கள் புரிந்து செயல்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.